எல்லாருக்கும் வணக்கம். நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேன். மயிலாடுதுறை பிரான்ச்சில் தான் படித்தேன். லேப் அசிஸ்டன்ட் பாஸ் பண்ணியிருக்கேன். நான் சார் இப்போ தான் செகண்ட் டைம் பார்க்குறேன். அன்னைக்கு ஒரு கவுன்சிலிங் போயிட்டு வந்து நேரில் வந்தப்போ என்னால் பேச முடியல. பார்த்தோன்னே நான் அப்படியே தான் நின்னேன். சாரு சொன்னதுக்கெலாம் தலையை மட்டும் தான் ஆட்டினேன். எதுவுமே என்னால் பேச முடியல. எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்தது. அப்படியே நின்றுட்டே இருந்தேன். அப்புறம் சார் சொன்னாங்க, நீங்கள் இங்கேருந்து நல்லா படிக்கிறீங்க, நாங்கள் பிரான்ச்சில் இருந்து படித்து பாஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் நேராகவே இருக்கீங்க, அதனால் நீங்கள் இன்னும் நல்லா படித்து பாஸ் பண்ணலாம் அப்படின்னு போய் சொல்ல சொன்னாங்க. அதுமாரி கூட எனக்கு சொல்ல முடியல என்னால். அப்படியே மயக்கம் வாங்கிட்டு நின்னேன். அப்புறம் எங்கள் மாமா தான் பேசுனாங்க. அப்புறம் கஷ்டம் பயமாக இருந்ததுன்னா நான் வந்துட்டேன். ஐயோ என்ன பேசாமல் வந்துட்டோமேன்னு. ஆனால் எனக்கு ஒரு திருப்தி என்னன்னாக்கா, சாரை பார்க்கணும் அப்படிங்கிற சந்தோஷம் மட்டும்தான் இருந்தது. எப்படியாச்சும் சாரை போய் பார்த்துட்டு வந்துடணும், சார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற அந்த லெட்ரு சாருக்கிட்ட காட்டணும் அப்படிங்கிற இது மட்டும்தான் நான் வந்தேன். அதேமாரி எனக்கு இருந்தது. அப்போ சாரு திண்ணூறுலாம் பூசி விட்டாங்க. அப்போ எங்கள் மகேஷ் அக்கா சொன்னாங்க, நீயாச்சும் பிறவி பலனை அடைஞ்சிட்ட அப்படின்னு சொன்னாங்க. அந்த கொடுப்பனை கூட எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு சார் திண்ணூறுலாம் பூசி விட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் ஃபஸ்ட்டு 2016 காலேஜ் முடிச்சுட்டு காலேஜ் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன நோட்டீஸ் நான் வாங்கி பார்த்தப்ப ஐஏஎஸ்னு எங்கே போட்டிருந்தாலுமே நான் எடுத்து உடனே அந்த புக்கை எடுத்து பார்ப்பேன். சந்தோஷமாக இருக்கும், கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்கும். அதனால் அந்த நோட்டீஸை வாங்கி நான் படித்தப்ப புதுசாக என்ஆர்னா அங்கே ஆரம்பிக்கிறதா சொன்னாங்க மயிலாடுதுறை பிரான்ச்சில். அப்போ நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் போனோம். அங்கே வந்து பார்ட் டைமெல்லாம் வர முடியாதுமா, காலேஜ் படித்து முடித்தவங்களால தான் அங்கே வர முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் அதில் போயிட்டேன். 3 வருஷம் முடிச்சுட்டு வீட்டிலே 8 மாதம் உட்காந்து படித்தேன். அண்ணன் சேர்த்து விட்றேன்னு சொன்னாங்க, சென்னையில் சேர்த்து விட்றேன்னு சொன்னாங்க. நான் அதை நம்பிட்டு வீட்டிலே படித்து சந்தோஷமாக இருந்துகிட்டே இருந்தேன். கொஞ்ச நாளில் என்னன்னாக்கா எங்கள் அண்ணன் எங்கள் அக்காவுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்கள் அண்ணன் ஃபாரின் போயிட்டான். அதனால கொஞ்சம் போய் கொஞ்சம் அந்த ஏமாற்றிட்டாங்க. அதனால எங்கள் அண்ணன் கொஞ்சம் நாள்லேயே திரும்பி வந்துட்டாங்க. அதனால கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அதனால பாப்பா வீட்டில் என்னால் கிளாஸு சென்னையை சேர்த்து விட முடியாது, நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் என் தங்கச்சி வந்து பார்த்துட்டு வந்து சொன்னிச்சு, இந்த மாதிரி என்ஆர் இருக்குது அங்கே போய் சேருன்னு. எனக்கு அப்புறமா ஞாபகம் வந்துச்சு, ஆமாம் இல்லை நம்ம போய் அப்போ பார்த்தோம்லன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நான் சேர்ந்தேன். அப்போ எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, துச்சி அங்கெல்லாம் சேர்த்து விடாத, அங்கே ஃபுல்லாக பள்ளிக்கூடம் மாதிரி இருக்குது, 6 மணி வரைக்கும் நடத்து, ஸ்கூல் மாதிரி
ஸ்கூல் மாதிரி இருக்குண்ணா.
இருக்குது, போ சேர்த்து விடாத, மூளையே மயங்கிடும், ஒரு மாதிரி இதாகிடும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, ஒரே ஒரு சென்டர் தான் நம்ம இப்போ தேர்ந்தெடுத்தோம், அதுவும் இப்படி சொல்கிறாங்களேன்னு பயந்துட்டே நின்னேன். இருந்தாலும் எங்கள் அண்ணன்ட்ட போய் கேட்டேன், அண்ணா என்னை கிளாஸ் சேர்த்து விடுங்கன்னு. அப்போ சொன்னாங்க, நீ 5000 பணம் கொடுத்து சேர்த்து விட்டாங்க. நான் அண்ணா இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்கு நம்பரு, அந்த காசை வீணாக போனாலும் பரவாயில்ல, உனக்கு போய் கிளாஸ் பிடிக்குதானே போய் ஃபஸ்ட்டு பாருன்னாங்க. அப்புறம் நான் வந்து கிளாஸ் வந்து சேர்ந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து சாரே வரல. மேத்ஸ் கிளாஸ் தான் நடந்துச்சு. நான் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டேன், எப்போ சார் வருவாங்க சார் வருவாங்கன்னு. அந்த மேத்ஸ் கிளாஸே எனக்கு பிடிச்சிச்சு. சாயந்தரமாக வந்தாங்க, சயின்ஸ் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ கதை மாதிரி சொன்னாங்க, எனக்கு புரியல. நான் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தேன். எல்லாருமே எழுதி எழுதுனாங்க, அது எனக்கு எழுத தெரிலன்னா. ஏன்னா நம்ம பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஷார்ட்கட் கடைசியில் பார்த்தா ஷார்ட்கட் எழுதி எழுதுனாங்க, எனக்கு எழுத தெரில. அப்புறமா என் ஃப்ரெண்ட் பக்கத்தில் ஒரு பொண்ணு வாங்கி கொடுத்து எழுதுனாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிச்சு. என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. நல்லா ஆசை,
இந்த இடத்துல தான் நல்லா கைத்தட்டணும். இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததே இல்லை.
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஷார்ட்கட்டு. அதனாலே நான் உடனே போய் எங்கள் வீட்டில் சொன்னேன், அண்ணா எனக்கு கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்படியா, நீ பாஸ் பண்ணிட்டு எனக்கு தெரியும், சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் டெய்லி கிளாஸ் வர ஆரம்பித்தேன். ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டேன். காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எப்படின்னா வாரத்தில் 3 நாள் 4 நாள் தான் காலேஜே போவேன், போக மாட்டேன் நான். கடுப்பாக இருக்கும். வீட்டில் கிளம்பி உட்காந்துருப்பேன், அம்மா தலை வலிக்குன்னு சொல்லிட்டு லீவ் போட்டுருவேன். அது மாதிரிலாம் நிறைய லீவ் போடுவேன். கவர்மெண்ட் ஹாலிடே 2 நாள்னா நான் 3 நாள் எடுத்துப்பேன். அந்த மாதிரிலாம் லீவு போட்டே இருப்போம், போக பிடிக்காது. ஆனால் இங்கே வந்து நான் ஒரு நாள் கூட லீவ் போடல. ஏன்னா வந்து மொதல் நாளே கிளாஸ் பிடிச்சிச்சு எனக்கு, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளாஸ் நடத்த நடத்த எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. கான்வெகேஷனுக்கு ஒரு நாள் லீவ் போட்டேன், எங்கள் பெரியப்பா இறந்ததுக்கு ஒரு நாள் லீவ் போட்டேன். அதுக்கப்புறம் நான் லீவ் போடவே இல்லை. எனக்கு எக்கனாமிக்ஸ் கிளாஸு, ஹிஸ்ட்ரி, கான்ஸ்டியூஷன் 3 பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் எனக்கு இங்கே வந்து ஹிஸ்ட்ரி நடத்துனாங்க. அந்த ஸ்டார்டிங்கில் அந்த அந்த அலெக்சாண்டர் படையெடுப்புலேருந்து நடத்துனாங்க. அப்புறம் எனக்கு அசந்துட்டேன், இந்த மாதிரிலாமா ஹிஸ்ட்ரி இருக்குன்னு. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுலேருந்து ஹிஸ்ட்ரி கிளாஸ்னால் அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். மகேஷ் அக்கா சொல்லுவாங்க, சாராலெல்லாம் சாரு மாதிரிலாம் ஹிஸ்ட்ரி நடத்த முடியாது, சாரு தான் அது. மயிலாடுதுறையில் எல்லாருமே சாரை கடவுள், தெய்வம், குருநாதர் அப்படி தான் சொல்லுவாங்களே எல்லாருமே. நான் எங்கள் வீட்டிலே சொல்லுவேன், நான் வேலைக்கு போய் பாஸ் பண்ணிட்டேன்னா சாமி ரூமில் இருக்கிற எல்லா ஃபோட்டோ எடுத்துட்டு சார் ஃபோட்டோ தான் வைப்பேன் அப்படிலாம் சொல்லுவேன்.
அதுக்கு அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிச்சு சார் கிளாஸு. சாரு எனக்கு அப்படி சார் என்ன சொன்னாலே நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துருச்சு. இங்கே எங்களுக்கு காதில் விழுவாது, லேட்டாக வரும். அப்போ சார் சிரிப்பாங்க, அதுக்காக நாங்கள் சிரிப்போம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னு தெரியும். அதனால சார் சிரிச்சா கூட நாங்கள் சிரிப்போம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நிறைய கிளாஸ்லாம் ரொம்ப பிடிச்சிச்சு. அப்புறம் எனக்கு நான் டெஸ்ட்லாம் நல்லா அட்டன் பண்ணுவேன். காலையிலே வந்துடுவேன். 7 மணிக்கெலாம் வந்து வெளியே நிற்பேன். கேட்டு திறந்துருக்காது, வெளியே நின்றுட்டே இருப்பேன். அங்கே கீழே ரூமில் நிறையா இருக்கா, அங்கே வந்து குளிச்சிட்டு இருப்பாங்க பாய்ஸ்லாம், பேங்க் நடத்திட்டு இருக்காங்க, குளிச்சிட்டு இருப்பாங்க. நான் ரோட்டில் போய் நிற்பேன், அங்கேயே நின்றுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் 2 ஸ்டாஃப் வந்தாங்க. இன்னொரு சார் வந்தாங்க, கௌதம் சார். அவங்க வந்து சீக்கிரமே வந்து திறந்ததுக்கப்புறம் மாடியில் போய் உட்காந்து டெஸ்ட் எழுதுவேன். டெஸ்ட் எழுதுறப்ப எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும், ஆர்வமாக இருக்கும். அந்த எழுதி முடிச்சுட்டு தான் நான் கீழே வருவேன். கீழே உட்காந்து டெஸ்ட் எழுதும் போது அந்த நடந்து போகிற டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு நான் மாடியில் உட்காந்து எழுதுவேன். எழுதி முடிச்சுட்டு தான் கீழே வருவேன். அந்த சந்தோஷம்லாம் இருக்கும். ஆனால் மயிலாடுதுறையிலேருந்து கால் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா அப்படியே அப்படியே தட தடன்னு ஆடும். பேப்பர் அந்த கொஷின் பேப்பர் வச்சுப்போய் இப்படி இப்படி ஆடும், நடுக்கும். எனக்கு என்னால் பேச முடியாது. இப்படி வச்சு அணைச்சிப்பேன். சார் வாய்ஸ் கட்டாலே நடுக்கும், காலெல்லாம் உதறும், பயமாக இருக்கும். ஆனால் சொல்லிட்டாக்கா சந்தோஷமா இருக்கும். அந்த சொல்லி அந்த ரவுண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் கால் நடுக்க நிற்காது, எனக்கு ஆடிட்டே இருக்கும். அவர் அதேமாதிரி ஒரு வருஷம் ஆணுச்சு. நான் கிளாஸ் போய் ஒரு வருஷம் ஆனது. ஆனால் மகேஷுக்கு கேட்பாங்க, நீ நல்லா படிக்கிற, ஆனால் உனக்கு ஏன் மார்க் போகுதுன்னு எனக்கு தெரியல, நல்லா கிளாஸும் அட்டன் பண்ணுற, நல்லா டெஸ்ட் எழுதுகிற, எல்லாமே செய்கிற, சார் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் எல்லாமே சொல்கிற, உனக்கு எக்ஸாமில் ஏன் மார்க் போகுதுன்னு எனக்கு தெரியலடி அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படி எக்ஸாம் எழுதிட்டு வந்தாலே உட்காந்து எங்கள் அம்மா மடியில் படுத்துட்டு அழுதுகிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ சூழ்நிலை, அந்த கஷ்டத்தில் நான் வந்து சேர்ந்தேன். ஏன்னா நான் எங்கள் அண்ணன் தான் எங்களை எல்லோரும் பார்த்துட்டு, எங்கள் அப்பா எங்களை சின்ன பிள்ளைலேருந்தே கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் அதுக்கப்புறமா பெரிய பெரிய கல்யாணம் பண்ணுறது அந்த மாதிரி பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் எங்கள் அண்ணன் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ எங்கள் அண்ணன் மட்டும் கஷ்டப்படும் போது பாவமாக இருக்கும். எப்படியாச்சும் நம்மளும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு அவங்க வீட்டுக்குள்ளே பணம் பிரச்சனை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் உட்காந்தே இருப்பேன். தலை எப்படா நம்மளால் ஒரு ஹெல்ப் பண்ண போகிறோம் அப்படின்னு. அதனால் எப்படியாச்சும் ஒரு வேலைக்கு போகணும், அதாவது குரூப் 2 குரூப் 1 தான் எழுதணும்னு நான் ஆசை இருந்தேன். ஆனால் 1.5 வருஷம் ஆனோன்னா என்னன்னாக்கா எப்படியாச்சும் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படி தான் நினச்சேன். ஏன்னா என் தங்கச்சி படிக்கணுங்கிறதுக்காக வேலைக்கு போகணும், ஏதாவது ஒரு வேலைக்கு போயினா கூட நம்ம அந்த குரூப் 1 எழுதணும்னு ஆசைப்பட்டதை தங்கச்சி படிக்க வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா என் தங்கச்சி படிக்காமல் வீட்டில் இருக்கான்.
இப்போ ஃபீஸ் கட்ட முடியாமல் வீட்டில் இருக்கான். என்னையே சார் கேட்டாங்க, ஏம்மா இன்னும் வரலன்னு கேட்டாங்க. சார் இல்லை சார் முடியல சார் அப்படின்னு சொன்னேன். ஏம்மா டெய்லியும் பஸ் பாரு தானே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பஸ் பாருக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வருவேன்னா அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நான் வந்தேன். ஆனால் அந்த 1.5 வருஷத்துக்கு மேலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அம்மா வந்து கொஞ்சம் லோன்லாம் எடுத்து பணம் கட்டும்போது நான் கிளாஸ் கிளம்பி வருவேன். எங்கள் அம்மா பணம் கட்டலைன்னா அப்படியே கண்ணெலாம் கலங்கிட்டு நிற்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியே நான் அதோட கிளாஸ்க்கு வரேன் காசு கேட்காம. ஆனால் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு மட்டும் 30 ரூபா எடுத்து வச்சுருப்பாங்க பஸ்ஸுக்கு மட்டும். அதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு வந்துடுவேன். 1.5 வருஷம் முடிஞ்சிச்சு. ஆனால் ஒரு வருஷம் முடிஞ்சு ஃபீஸ் கட்ட முடியல. அதுக்கப்புறம் நான் எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு, எங்கள் மாமா தான், சின்ன மாமா, அவங்க கொடுத்தாங்க. அவர் தான் ஃபீஸ் கட்டி நான் படித்தேன். ஆனால் இந்த வேலை இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா அந்த குரூப் 4க்கு வரைக்கும் நான் கிளாஸ் வந்தது, குரூப் 4 வரைக்கும் கிளாஸுக்கு வந்ததுக்கு குரூப் 4 முடிஞ்சு என்னால் கிளாஸுக்கு வர முடியல. நான் அப்படி வீட்டில் இருந்துடலான்னு பார்த்தேன். அப்புறமா லேப் அசிஸ்டண்ட்டும் ஒரு எக்ஸாம் வந்துச்சு. அந்த எக்ஸாம் எழுதி தான் நான் பாஸ் பண்ணேன். ஆனால் அந்த எக்ஸாம் எழுதுனதுக்கு காரணம் யாருன்னா மகேஷ் அக்கா. அவங்க தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எல்லாத்துலேயுமே. நான் எனக்கு மெட்டீரியலை வாங்கி கொடுப்பாங்க, பஸ்ஸு காசு கொடுப்பாங்க, எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. நீ நல்லா படிக்கிற பொண்ணு, நீ படித்து வேலைக்கு மட்டும் போ, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு மகேஷ் அக்கா தான் ஹெல்ப் பண்ணாங்க.
யார் அது? யார் நீங்களா? வாங்க. அவங்களும் பாஸ் பண்ணியிருக்காங்களா?
குரூப் டி
இவங்க ஃப்ரெண்டு அவங்களும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் எப்பவுமே படிக்க முடியலையேன்னு நினைக்கும் போது நீ ஏன் அதை நினைக்கிற, நீ படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபுல்லாக ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் நான் வரும்போது போகும்போதெல்லாம் எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே எனக்கு வந்து எப்படியாச்சும் என்னை படித்து பாஸ் பண்ண வைக்கணும்னு அவங்களும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. கஷ்டம் இல்லாதப்பெல்லாம் எங்கள் அம்மா விட்டு நீ போம்மா நீ போம்மான்னு சொல்லிட்டு போவேன். ஆனால் அந்த எக்ஸாமு ஃபெயிலியர்னு வரும்போது படுத்து அழுவேன். நீ ஏம்மா அழுவுற, கண்டிப்பாக நீ உனக்கு ஒரு நல்ல ஜாப்பு கிடைக்கும், நீ கவலைப்படாதேன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. பாவமாக இருக்கும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா பார்க்கும்போது. அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தாங்க. அதனால் எப்படியாச்சும் வேலைக்கு போகணும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் சாரை பற்றி சொல்லணும்னா சாரோட ஷார்ட்கட்டு எல்லாமே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா இப்போ கூட இந்த குரூப் 2வில் இன்டர்வியூ போஸ்ட்டில் என்ன அப்படின்னா பாட்டு படிக்க முடியல. ஏன்னா எங்கள் அக்கா மேரேஜு கவுன்சிலிங்கு எல்லாமே ஒன்றா வந்துருச்சு. என்னால் 6 நாள் வேறு லீவ் போட்டேன். எப்படின்னா கவுன்சிலிங் போகிற 2 நாள், இங்கே திருச்சிக்கு ஒரு நாள் லீவ் போட்டு வந்தேன். எங்கள் அக்கா மேரேஜ் எல்லாமே ஒரே நாள் சேர்ந்து வந்துச்சு. அதனால என்னால் படிக்க முடியல. கொஞ்சம் அந்த அளவுக்கு கொடுத்த பாட்டெல்லாம் கூட என்னால் மனப்பாடம் பண்ண முடியல. அதில் ஒரு பாட்டு கொடுத்தாங்க, அம்பேத்கர் இல்லை அந்த லாஸ்ட்டு இப்போ 8வது பாடத்துக்கு தமிழில் கொடுத்துருந்தாங்க.
அதுதான் ஞாபகம் வந்துச்சு. எல்லாரும் பாடிக்கிட்டே இருக்கிறது மட்டும் தான் காதில் வாங்குவோம். ஏன்னா மனப்பாடம் பண்ணால் வீட்டில் போய் டைம் ஆகும், அந்த டயத்துக்கு மேலே வேற படிக்கலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். அப்போ யோசிக்கும் போது அதனால வேற படிப்பேன், பாட்டு படிக்க மாட்டேன். இங்கே எல்லாரும் பாடுறதை வச்சு காதில் வாங்கிட்டு ரீகால் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ அது கரெக்டாக ஞாபகம் வந்துச்சு, சோழர்கள் காலம் பொற்காலமோ அப்படின்னு கரெக்டாக வந்துச்சு. அந்த லைனு கரெக்டாக ஞாபகம் வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுதான் கரெக்டுன்னு சொல்லி அடித்தேன். அப்புறம் அதேமாதிரி குரூப் 4ல் அந்த இலக்கண செம்மி விட்டார் அதெல்லாம் கரெக்டாக பாட்டு இருந்தால் தான் இதெல்லாம் எடுக்க முடியும். கரெக்டாக ஞாபகம் இது இல்லை அது இல்லைன்னு குழப்பம் வேணாம். ஏன்னா எனக்கு மேக்ஸ் சுத்தமாக வராது. குரூப் 4ல் 8 சம்மு தான் போட்டேன். அந்த மாரி ரொம்ப லோவாக போடுவேன். அந்த மாதிரி நம்மள மாதிரி மேக்ஸ் வராதவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தமிழ் பாட்டு எல்லா பாட்டும் படித்து வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஆனால் என்ன, இது இப்போ குரூப் 2க்கு கொடுத்த பாட்டெலாம் என்னால் படிக்க முடியல. இது 6 நாள் லீவ் போட்டோமே, இதை படிக்கிறதா அதை படிக்கிறதானே என்னால் படிக்க முடியாமல் அதை வரை யோசிச்சுட்டே கிடந்தேன். அப்புறம் இதுக்கெல்லாம் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னொரு விஷயம் சாருக்காக எங்கள் வீட்டில் ஊர்லலாம் சண்டை போடுவேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்னன்னா, ஏன் இப்படி சொல்கிறீங்க உங்கள் சாரு IAS ஆக வேண்டியதுதானே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நான் சொல்வேன், அது சூழ்நிலை அப்படி இப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் எங்கள் பெரியம்மா பையன் ஒரு நேரம் வந்திருந்தான். அவன் என்னோட நல்லா படிப்பான், 12th B group சூப்பராக ரேங்க் எடுப்பான். மாறிப்பான், அந்த மாதிரி கிளாஸ் இருக்கு நீ வந்து சேருன்னு சொன்னேன். சேர்த்து கொடுத்தா உனக்கு எவ்வளோ கமிஷன், ஒரு ஆள் சேர்த்தா உனக்கு எவ்வளோ கமிஷன் கேட்டான். அடப்பாவி, உனக்கு நல்லது சொல்லுவான் தான் என்ன அப்படி சொல்றியடான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டான். அவங்க அக்காவாக தான் கேட்டுச்சு என்ன, இந்த மாதிரி சொல்கிற தப்பா இருந்துச்சுங்க, உங்கள் ஊரில் ஃப்ராடு தனம் நடக்குதா, ஸ்க்ரீனில் பார்த்து நீ படிக்கிற, அதெல்லாம் என்ன போலீஸில் மாட்டி விட்டியா அப்படின்லாம் கேட்டுச்சு அது எங்கள் அக்கா. அந்த மாதிரி சார்கிட்ட சண்டை போடுவேன் நான். அவங்க எவ்வளோ சார் எங்களுக்காகவே அந்த 24 மணி நேரமும் எங்களுக்காகவே இருக்காங்க, வீட்டுக்கே போக மாட்டாங்க அப்படி இப்படின்னு சாருக்காகவே நான் எங்கள் ஊரில் சண்டையே போடுவேன் வரவங்கள்ட்டலாம். ஏன்னா நீ இப்படி சொல்கிற, நீ இப்படி சொல்கிற, உங்கள் சார் இப்படி ஆகான அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. அது கஷ்டமாக இருக்கும், அதனால சண்டைலாம் போடுவேன். அப்புறம் இதுக்கெல்லாம் காரணம் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா 5000 போனாலும் பரவாயில்ல நீ போய் கிளாஸ் சேரு அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஒவ்வொரு நாள் நினைப்பேன். ஒரு நாள் நான் பார்க்கில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் கேட்டு திறக்க மாட்டாங்கன்னு பார்க்கில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஐயா வந்து படுத்தாங்க, ஒரு துணியை வச்சு இப்படி படுத்தாங்க. நான் அழுதுட்டேன். எங்கள் அப்பா ஞாபகம் வந்துச்சு எனக்கு. ஏன்னா எங்கள் அப்பா அந்த அந்த டிஎன்சி, அதுக்கு டிஎன்சியில் அந்த மூட்டை இறக்கி கால்கள்லாம் வலிக்குது வலிக்குதுன்னு வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அந்த வலியை எங்கள்கிட்ட காட்ட மாட்டாங்க. இருந்தாலும் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் உனக்கு செய்கிறேன் அப்படி தான் சொல்லுவாங்க. நோட்டு கேட்டால், பேனா கேட்டால், என்ன கேட்டாலும் அடுத்த நாளே வந்துடும். என்ன கேட்டாலும் அடுத்த அடுத்த நாளே வந்துடும். அது நான் நினைக்கும் போது அதனால அன்னைக்கு அவர் படுத்தாரு, அந்த மாதிரி எங்கள் அப்பா மாதிரியே எனக்கு தோணுச்சு. அழுதுகிட்டே இருந்தேன். அந்த வேலை முடிச்சுட்டு வந்து படுத்தாரு. அவர் படுத்ததே எங்கள் அப்பா மாதிரியே இருந்துச்சுன்னு எனக்கு அழுக தாங்க முடியல அப்படின்னு அழுதுகிட்டே உட்காந்துட்டேன். எப்படியாச்சும் அப்பா, அம்மா, அண்ணன் இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும். அப்பாவுக்கு இவ்வளோ வயசாக ஆகுது, இந்த இவ்வளோ வயசு வரைக்கும் நம்ம வேலைக்கு போக விட்றோமே, அவங்கெல்லாம் எப்படியாச்சும் வீட்டிலே உட்கார வச்சு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்.
ஐயா எல்லாருக்கும் வணக்கம். இது நான் இதுவரையும் மேடையில் எல்லாம் பேசுனது எதுவும் கிடையாது. இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு பள்ளி ஒரு நிறுவனத்தில் ஒரு பிள்ளைக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கல்லூரி அளவில் கொண்டு போய் விட்டேனே ஒழிஞ்சு, அதன் பிறகு அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல நிலையை நிலைநாட்டி கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நான் ஒரு விவசாய கூலி, விவசாய வேலை.
விவசாய கூலி.
ஆமாம்.
சொந்தமாக விவசாயம் பண்ணுறீங்களா, கூலி வேலைக்கு போகிறீங்களா?
இல்லை, ப்ரைவேட்டாக தான் பார்க்குறோம், சொந்தமாக எதுவும் பார்க்கல.
கூலி வேலைக்கு தான் போவீங்க.
கூலி வேலை தான் பார்க்குறோம்.
எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலி கிடைக்கும்?
அது ஏதோ ஒரு நார்மலாக ஒரு 400 ரூபா வருமானம் வரும்.
400 ரூபா கிட்ட கிடைக்கும். டெய்லி வேலை கிடைக்குமா?
அப்படி இருக்காது, ஏதோ 20 மாதம் மாதத்தில் 10 நாள் 20 நாள் இருக்கலாம்.
மாதத்துக்கு 10 நாள் 20 நாள் தான் கிடைக்கும்.
கஷ்டமான நிலையில தான் பசங்களை படிக்க வச்சேன்.
இன்னமும் விவசாய கூலியாக தான் போகிறீங்க.
விவசாய கூலி தான்.
ஸோ பொண்ணு செட்டில் ஆகிடுச்சு. இனிமேல் நீங்கள் கொஞ்சம் கூலி வேலையை குறைச்சிக்கலாம்.
ஆனால் அது இதெல்லாம் கடவுள் உங்களோட புண்ணியம் தாங்க. அதில் அதை நினச்சி தான்
குறைச்சிக்கலாம், சரியா?
ஆ சொல்லு.
வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், குறைச்சிக்க சொல்லுங்கள்.
சந்தோஷம்.
அம்மா சில வார்த்தைகள்.
ஐயா நான் பேசுறது
பேர் என்ன? உங்கள் பேர் என்ன?
பேர் செல்வி. என் பேர் செல்வி. ரொம்ப கஷ்டப்பட்டு மக்களை எல்லாம் படிக்க வச்சாங்க பசங்களை. அவங்க எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லாரும் நல்லா படிங்கன்னு வாழ்த்துங்க.
என்னங்க?
எல்லாரும் நல்லா படிங்கன்னு வாழ்த்துக்கள்
ஆ சொன்னேன் எனக்கு.
அங்க சொல்லுங்க.
ஆ சொல்லு.
உங்க பாப்பா மாதிரி தானே எல்லாரும்.
ஹலோ, எங்கள் பாப்பா மாதிரிக்கு நீங்கள் எல்லாருமே படித்து சாருக்கு ஒரு நன்றி சொல்லணும். நீங்கள் எல்லாருமே அதே மாதிரிக்கு யூகமாக இருந்து படிக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கும் உங்கள் நல்லது, அம்மா அப்பாவுக்கும் நல்லது. இது எப்படி வந்து அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்கிற மாதிரி நீங்களும் அம்மா அப்பாவுக்கும் நன்றி சொல்லுங்கள். நல்லா.
வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். ஸோ ஒரு விவசாய கூலியோட பொண்ணு இன்னைக்கு லேபர் ஸ்டாண்டில் பாஸ் பண்ணி நல்ல ஒரு வேலையில செட்டில் ஆகுறாங்க. நல்ல ஒரு கரவொலி கொடுத்து நீங்கள் அவங்கள.